ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இரண்டு பேருக்கு மத்தியில் நீங்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள். எதற்காக சொன்னார்கள்? Abu Abu அதா அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்ம உடலால சக்தியற்றவரா? கடும் பலசாலி, அவ்வளவு வீரராக உள்ளவர் தான் அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எல்லா இன்னும் சொல்ல போனால் கிஃபார் கோத்திரம் ஹாஜிகளை கொள்ளையடிக்கின்ற கூட்டத்தில் பிரபல்யமான இருந்த கோத்திரம் கிஃபார் கோத்திரம். அந்த கோத்திரத்தில் இருந்தவர் தான் அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூதர் அப்படின்னா எவ்வளவு பலம் இருந்திருக்கணும், சாதாரண பலம் அல்ல. அதுல இருந்தா தௌபா செஞ்சு இங்க வந்து மிக சிறந்த நபித்தோழர்கள் ஒருவராக மாறினார். பலமெல்லாம் இருந்தது, தனது வேலையை தான் சுமக்கக்கூடிய ஒரு நபித்தோழர். நம்மளுக்கெல்லாம் அந்த சம்பவம் தெரியும். தபூக் யுத்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரும் முந்திட்டாங்க, எல்லாரும் முந்தி போயிட்டாங்க. அபூதர் கிஃபாரியை காணோம். ஆனா அந்த யுத்தத்துக்கு எப்படி எதிர்பார்த்தாங்க எல்லாரும், நிறைய பேர் வரமாட்டாங்கன்ற மாதிரி தான் யுத்தம் அது. கஅப் இப்னு மாலிக் வரல ரலியல்லாஹு அன்ஹு, பெரும் நிறைய சிறந்த அதாவது அறியப்பட்ட நபித்தோழர்கள்லாம் வரல, அபூதர் ரலியல்லாஹு இல்ல. அப்ப எப்படி ஒரு மக்கள்கிட்ட சிந்தனை ஏற்படும்? அபூதர் எங்கன்னு கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரும் காணல. கொஞ்ச நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு தூரத்துல அபூதர் அல் கிஃபார் ரலியல்லாஹு வார மாதிரி ஒரு ஒரு அடையாளம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குன் அபாதர் அப்படின்னாங்க. அது வாரது அபூதர் அல் கிஃபாரியாக இருக்கலாம். தனியே வந்துட்டு இருந்தார். அவர் வருகின்ற வழியில வாகனம் அதாவது பிறண்டு முடியாம வாகனம் அசையாம இருந்ததுனால தனது பொருள்களை தானே முதுகுல சுமந்து கண்டு தனியே வந்து கொண்டிருந்தார். யாரையும் உதவி கூட்டுக்கொள்ள மாட்டார் அபூதர் கிஃபாரி வந்து தனியே வந்து கொண்டிருந்தார். அவர் தனியே வரத்துக்கு அதனாலதான் லேட் ஆயிடுச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து விட்டு சொன்னார்கள், அபூதராக இருக்கலாம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அதாவது அபூதர் அல் கிஃபாரியை பொறுத்த வரைக்கும் யம்ஷி வஹ்தஹு வயமூத்து வஹ்தஹு வயுபஅஸு வஹ்தஹு, தனியாகவே நடப்பார், தனியாகவே மரணிப்பார், தனியாகவே எழுப்பப்படுவார் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார். உறுதியான ஒரு மனிதர், தனியா அப்படி ஒரு பெரும் யுத்தத்துக்குரிய எல்லா ஆயுதங்களையும் அவருக்குரிய பகுதியில தூக்கிட்டு வராண்டா. ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க இரண்டு பேருக்கு இடையில் தீர்ப்பளிக்க வேண்டாம்னாங்க. நான் எனக்கு விரும்புவதையே உங்களுக்கு விரும்புகிறேன். ஏன்? அவர் இரக்க சிந்தனையில மிகவும் சாயக்கூடியவராக இருந்தார். இரக்கம் என்ற பகுதி அவருக்கு என்ன செய்தது? அப்ப என்ன செய்வார்? ஒருவர் நடுநிலையில நிக்கிற நேரத்துல யாராவது கூட நொந்து போன இடத்துல வந்துட்டாங்கன்னா, உண்மையாகவே நொந்து போய் வந்திருந்தால் சிந்தனை என்ன செய்யும்? எங்களுக்கு அவருக்கு சார்பாகவே என்ன செய்யும் இருக்கும். மற்றவன் சிரிக்காம ஒருத்தன் அப்படியே அமைதியா இருந்துட்டானா அவனை குற்றவாளி மாதிரி தான் உள்ளம் என்ன செய்யும் நினைக்கும். ஆனா உண்மையை நினைச்சு போனா தலைகீழாக என்ன செய்யலாம், இருக்க வாய்ப்பு உண்டு. அதனால நீங்க தீர்ப்பளிக்க போக வேண்டாம்ட்டான், நீங்கள் தீர்ப்புக்கு போக வேண்டாம் என அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார். அது மாத்திரமல்ல, எதிர்க்கிறதுலே நம்மளுக்கு சரியான உணர்வு சரியாக இருக்கணும் என்பதற்கு உதாரணம் பனூ இஸ்ரவேலுடைய காலத்திலே நடந்த ஒரு சம்பவம், நம்மளுக்கு தெரிந்த சம்பவம். இருவர் என்ன செய்யறாங்க, ஒருவர் நல்ல அமல் செய்யக்கூடியவர், இன்னொருவர் எப்பவும் பாவம் செய்யக்கூடிய, ரெண்டு பேர் நண்பர்கள். இவர் எப்பயும் அவருக்கு உபதேசம் செய்வது, இப்படி பாவம் செய்ய அல்லாஹ் அழிச்சிருவான் அப்படியெல்லாம் உபதேசம் செய்யற பல வருடங்களாக.
அவர் கணக்கே எடுக்கல, அவரு கணக்குல எடுக்கல. ஒரு நாள் என்ன சொன்னாரு? அல்லாஹ் என்னைய கவனிக்க உன்னை அனுப்பினான்னு கேட்டார். அல்லாஹு தாலா என்னைய கவனிக்கத்தானே உங்களை அனுப்பினாருன்னு சொல்லி பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் உபதேசம் பண்ணி பதிமூணாவது வருஷம் இந்த பதில் சொன்னா எப்படி இருக்கும்? கேட்டுட்டு போறது வேற விஷயம், இந்த பதில் சொன்னா யாருக்குமே என்ன செய்யும்? கோபம் வரும். கோபம் வந்து உடனே என்ன நினைக்கணும் தெரியுமா? உணர்வு கட்டுப்பட்டுறக்கூடாது. இந்த இடங்கள் எல்லாம் உணர்வு கட்டுப்படுற இடம் அல்ல. அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடங்கள்ல தான் உணர்வு கட்டுப்படணுமே ஒழிய உணர்வுகளுக்கு இங்கெல்லாம் கட்டுப்பட்டா நம்மளே நமது அழிவை தேடிக்கொள்ற அர்த்தம். அவர் கட்டுப்பட்டாரு. கட்டுப்பட்டு என்ன சொன்னார் தெரியுமா? அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான்டார். அல்லாஹ் தாலா உன்னைய மன்னிக்க மாட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமையில் இருவர் எழுப்பப்படுவார்கள், நான் மன்னிக்க மாட்டேன் என சத்தியம் பண்ணவன் யார்? அதான் அல்லாஹ் கேட்க போறான். நான் மன்னிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணவன் யார்? உனது அமலை நான் அழித்து விட்டேன், அவனது பாவங்களை நான் மன்னித்து விட்டேன் அல்லாஹ் தாலா சொல்லுவான். சுப்ஹானல்லாஹ். அந்த இடத்துல கூட நம்ம எப்படி நடந்து கொள்ளணும்? நம்மளோட உணர்வு மேலோங்கிற நேரத்துல கூட நம்மளுக்கு கோவம் வருதா, அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லிட்டு நம்ம போயிட வேண்டியது அந்த இடத்த விட்டு. அல்லாஹ்வுக்கு முரணான வார்த்தைகளை சைத்தா பேச, ஏன்னா சைத்தானை பொறுத்த வரைக்கும் அவன் நரகம் போனா லாபமா இவன் நரகம் போனா லாபமான்றதில்லை, ரெண்டு பேரும் ஒரு ஆள் போயிடணும். அவனுக்கு அதை எப்படி மாத்தி போட்டாலும் என்ன செஞ்சிடணும், ஒரு ஆளை நரகத்துக்கு அனுப்பிடணும். அவன் தான் போகணும் மட்டும் சைத்தான் ஒரு லட்சியம் வச்சிருந்தானா? இல்ல. ஒரு நிமிஷம் இவன் போயிட்டான், ஒரு நிமிடம். அப்ப அதன் அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதும் இந்த மார்க்க விஷயத்தில் நாம் என்ன எப்படி புரிஞ்சுக்கணும்? உணர்வுகளை, நல்ல உணர்வுகளை இஸ்லாம் வரவேற்கிறது, கெட்ட உணர்வுகளை இஸ்லாம் தடுக்கிறது, அதை எதிர்க்கிறது. நல்ல உணர்வுகளை வரவேற்கிற விஷயத்திலும் கெட்ட உணர்வுகளை நாங்கள் வெறுக்கிற விஷயத்திலும் எல்லா இடங்களிலும் எங்களோட அறிவு மட்டும்தான் நினைச்சிடக்கூடாது. மார்க்கம் என்ன சொல்லி இருக்கிறது ஒரு முறை பார்த்து விட வேண்டும். ஹதீஸ், குர்ஆன் என்ன சொல்கிறது, ஹதீஸ் என்ன சொல்கிறது என்பது எங்களோட பார்வையில் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் எல்லா விஷயங்களும் என்ன செய்துவிடும், எங்களை விட்டு எனது தகர்ந்து போய்விடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.